Praise the Lord, hallelujah. Zion சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை 34ஆக மனுஷர் சாயலான தேவகுமாரனை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். அவர் தேவனோடு இருந்து தேவகுமாரனாய் மகிமையாக அவர் தேவ சாயலாய் இருந்தாலும் நமக்காக நம்மை மீட்கும்படியாக அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். ஆம், ஏனென்று சொன்னால் நாம் மீண்டும் தேவ சாயலை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவராகிய தேவன் நம்மை அனுதினமும் தம்மை தாமே வெறுத்து சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றும்படியாக அழைக்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் அந்த சிலுவையிலிருந்து வருகிறதான ஒரு மகிமை பெற்றுக்கொள்ளும்படி தேவனத்தர் நமக்கு அறைகூவல் விடுக்கிறார். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய தேவன் மனிதனை தேவ சாயலாய் உருவாக்கியிருந்தார். பாவத்தின் காரணமாக அவன் தேவ சாயலை இழந்த பொழுது அவர் நம்மோடு வாசம் பண்ணும்படி மனுஷ சாயலாய் மாறி அடிமையின் ரூபம் எடுத்து, நாம் பாவத்திற்கு அடிமையாக இருந்தபடியினாலே அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நம்மை மீட்கும்படியாக அப்படி ஆனார். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டார். மரண பரியந்தம் அப்படித்தான் காணப்பட்டார். அவர் தம்மை மரண பரியந்தம் அவர் தம்மை தாமே தாழ்த்தி கீழ்ப்படிதலை நமக்கு கற்று தந்திருக்கிறார். ஆம், நாம் அந்த தாழ்மையை நாம் தாழ்மையிலோடு தேவன் கிருபையை கொடுக்கிறார். ஆம், அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம், கிருபையை பெற்றுக்கொள்ளுவோம். இதோ மனுஷ ரூபமாய் காணப்பட்டதான தேவகுமாரனோடு இணைந்து கொள்வோம். தேவன் தம்முடைய சாயலாகவே மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்கிறது. தமது சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த மனிதன், ஆனால் அங்கே பாவத்தின் காரணமாக மனிதன் அந்த சாயலை இழந்து போனான். அந்த சாயலை இழந்து போனபடியினாலே மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று ரோமருக்கு அப்போஸ்தலர் எழுதுகிறார். ஆம், நம் பாவம் நீங்கும்படியாக, அக்கிரமம் நீங்கும்படியாக அவர்தாமே காலம் நிறைவேறின போது ஸ்திரீயின் இடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவருமாகிய தம்முடைய குமாரனை இந்த மனுஷ சாயலாக அவர் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் இருந்தவராய் நம்மோடு வாசம் பண்ணினார். ஆம், தேவகுமாரனுடைய கிருபை நம்மை காத்துக்கொள்ளும். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், கடைசியிலே மகிமையிலே எடுத்துக் கொள்ளப்பட்டார். மனுஷ சாயலிருந்து தேவ சாயலாக நம்மை மாற்றி அவரும் தேவ மகிமையை ஏற்றுக்கொண்டார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அப்படி ஆனார் என்று எபிரேயருக்கு எழுதுகிறதை எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் நாம் காண முடியும். நாம் நம்மைப் போலவே அவர் நமது சாயலாகவே கடந்து வந்து விட்டார். மரணத்துக்கு அதிபதியாகிய பிசாசானவனை அழிக்கும்படிக்கு அப்படி மாறினார் என்று வேத வசனம் சொல்கிறது. அவர் மரணத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். ஆம், உலகத்தில் பிரவேசிக்கும் போது பிதா பலியையும் காணிக்க விரும்பவில்லை. ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர் என்று சொல்லி சரீரத்தை பலியாக ஒப்புக் கொடுக்கும்படி, சர்வாங்க தகன பலியாக ஒப்புக் கொடுக்கும்படி அவர்தாமே சித்தம் கொண்டார். ஆம், காணிக்கையை விரும்பவில்லை, பலியை விரும்பவில்லை. ஆனால் கல்வாரி பலியை பிதாவாகிய தேவன் சுகந்த வாசனையாக நுகர்ந்தார். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாமும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10வது வசனம் தெரிவிக்கிறது. சிலுவையிலே நமக்காக ஒரே தரம் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாய் திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். அந்த மார்க்கத்திலே நாம் கடந்து வரும்படி தேவனத்தை அருள் செய்கிறார். அந்த மார்க்கத்தை பற்றி கொள்வோம். கர்த்தர் பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மனுஷகுமாரன் மீண்டுமாய் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட அவர் வரப்போகிறார். மகிமையுள்ள சிங்காசனத்தில் வீற்றிருப்பார், நியாயாதிபதியாய் வீற்றிருப்பார். ஆம், அவர் தாமே மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவராய் இருந்தாலும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட மனுஷகுமாரன் மீண்டுமாய் வருகிறார். அவர் சந்திக்க ஆயத்தப்படுவோம், ஆயத்தமாவோம். மகிமையின் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.